ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திசரோ. இன்றைக்கி அதிகாலை மணி பார்த்தீங்கன்னா 4 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து தைப்பூசம். pongal அன்றைக்கி நம்ம pongal வைக்கல அப்படின்னு நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இன்றைக்கி pongal வைக்க போகிறோம், தைப்பூசத்துக்கு கோயிலுக்கு போக போகிறோம். அந்த vlog தான் இது வந்து வரப்போகுது. ஸோ நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
pongal வந்து விழுந்துருச்சு, போட்டாச்சு. பொங்கலுக்கு அரிசி போட்டாச்சு. இப்போ வந்து நெய்யில் வந்து திராட்சையும் ஏலக்காய் இது சாரி முந்திரியுமே வந்து வறுக்கணும். அதுக்காக வந்து வந்திருக்கேன். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா காலை வணக்கம். என்னென்னா நம்ம சக்கரை pongal தான் வைக்க போகிறோம். தைப்பூசத்துக்கு அன்னைக்கு வச்சுக்கலான்னு சொல்லி விட்டுட்டோம் இல்லைங்களா, அதனால் வந்து இப்போ வச்சிட்ருக்குறோம்.
காலையில் நேரமே வச்சிடலாம் அப்படின்னு. saree வந்து கட்டணும், கோயிலுக்கு போகிறப்ப கட்டிக்கலாம். ஏன்னா saree கட்டிட்டு இருந்தால் சீக்கிரம் சாரி pongal வைக்கிறது வந்து லேட் ஆயிரும் அப்படின்னு சொன்னால இப்போதைக்கு நான் இதை எடுத்து போட்டுக்கிட்டேன். உடனே அக்கா saree கட்டியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்களே. தம்பியெல்லாம் வேறு தூங்கிட்டு இருக்காங்க. அத்தை அப்படி புஸ் புஸ்ன்னு தானே வரும்.
போதும் போதும்.
போடுறது
போதும்.
இப்போ வந்து குக்கர் கழுவிட்டு இருக்கிறேன். எதுக்கு அப்படின்னா டைம் ஆயிரும்ல சார், தம்பிக்கு ஸ்கூல் இருக்கு இன்னைக்கு, அவனுக்கு சாப்பாடு வச்சிட்டோம்னா ஒரு பக்கம் பொங்கலும் வச்சிடலாம், ஒரு பக்கம் சாப்பாட்டு வேலையும் முடிச்சிடலாம். அதனால் வந்து குக்கர் கழுவிட்டு இருக்கேன். நேற்று நைட்டு வந்து டொமேட்டோ ரைஸ் செஞ்சோமா, அதனால் வந்து தக்காளி சாப்பாடு செஞ்சனால குக்கரை கழுவிட்டு இருக்கேன்.
ஏ சரோஜா, நெய்
ஒரு ஸ்பூன் ஊற்றலாமா சரோ?
தெரியலையா, அவங்களுக்கு தான் தெரியும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. எப்பவுமே நம்ம வெத்தலை தீபம் போடுவோம். அதாவது மத்தியானம் ஓரையில் தான் போடுவோம். இதுதான் வந்து காலையில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஓரையில் போடுறோம். 8வது வாரம் வெற்றிலை தீபம். ஏப்பா
ம்.
அப்படிதான் நினைக்கிறேன். நான் பார்த்தா தான் எனக்கு தெரியும், அந்த வீடியோ பார்த்தா தான் தெரியும். நீங்கள் போன வாரம் போட்டப்போ வீடியோ எடுக்க முடியல. அப்போ நீங்கள் இல்லை, நீங்கள் அப்போ அங்கே சென்னை இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். சென்னை எங்கேயோ போயிட்டீங்க வாடகைக்கு. நல்லபடியாக சாமியை கும்பிட்டோம், தீபம் போட்டாச்சு. சாமிக்கு வந்து சக்கரை pongal நைவேத்தியம் வச்சாச்சு.
சாமி கும்பிட்டோம். ஆமா,
முருகனுக்கு அரோகரா.
சிறப்பு தரிசனம்.
இந்த தைப்பூசம் மிக சிறப்பா இருக்கு.
காவடியெல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
பயங்கர கூட்டம் நம்ம காங்கேய சிவன்மலையில. சிவன்மலை வந்திருக்கோம். இவ்வளவு கூட்டத்தை நாங்க இன்னைக்கு தான் பாக்குறோம்.
காமிக்கிறோம்.
2000 பணத்தை கொடுத்தோம்.
அவங்க காசு கொடுக்குறேன், அவங்க பெட் கட்டவே இல்லையா?
வெட்டியாங்க.
நாளைக்கு தேரோட்டம், தேர் நிற்கிது பாருங்க.
ஹாய் மக்களே, இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வர வேடிக்கை பார்த்துட்டு நினைச்சிடாதீங்க, கோச்சுக்காதீங்க. மக்களே, உறவுகளே, நண்பர்களே, சொந்தங்களே. ரோபோட் ஜோசியம் பார்த்துருக்கேன், 90 கிட்ஸ்ல இருக்கும். நம்ம சொன்னோம்னா அந்த